அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற கொரோனா இந்த உலகில் உள்ள அனைத்து தொழில்களையும், அனைத்து கல்லூரிகளையும், அனைத்து கல்வி முறைகளையும், அனைத்து விவசாயத்தையும் பாதித்து கொண்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அதாவது இதில் மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்ற மாணவர்களின் எதிர்காலத்தை உள்ளடக்கிய கல்வி முறை எவ்வாறு உள்ளது என்பது நீங்களே அறிந்திருப்பீங்க. இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் பண்ணாலையும், அதாவது என்ன சொல்கிறது, ஆன்லைன் கிளாஸஸ் இருந்தாலும் அது அனைத்து வகையான மாணவர்களுக்குமே அது போய் சேருதா இல்லையா என்பது இப்போ ஒரு கேள்விக்குறியதாக உள்ளது. இப்போது தமிழகத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கே தெரியும், நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதாவது இங்கே ஆன்லைன் கிளாஸஸ் போகுது, அங்கே ஆன்லைன் கிளாஸஸ் போகுது, டேப் மூலிமா படிக்கிறாங்க, மொபைல் மூலிமா படிக்கிறாங்க, கம்ப்யூட்டர் மூலிமா படிக்கிறாங்க, டிவி மூலமாக படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான செய்திகள் நீங்களும் கேட்டிருப்பீங்க. தனியார் கல்வி மாணவர்களிடம் ஒப்பிடும்போது அரசு பள்ளி மாணவர்கள், அதாவது அவர்களுக்கு நிகரான கல்வியை இந்த காலகட்டங்களில் அவர்களால் தர முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஏனென்றால் அரசு பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர்களிடம் ஒப்பிடும்போது மிகவும் ஏழ்மையான குடும்பங்களில் இருந்து வந்த மாணவர்கள், அதாவது அவங்க அப்பா அம்மா கூலி வேலை செய்வாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன தொழில் செஞ்சு இது பண்ணுவாங்க. அவங்கள இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு தொழிலும் மூவ் ஆகாத இருக்கிறதுனால அவங்களோட கல்வி நிலை, அதாவது அது மாதிரி இருக்கின்ற குடும்பத்தில் படிக்கும் மாணவர்களின் கல்வி நிலை, அவர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் காண்போம். இப்பொழுது இதற்காக ஒரு அரசு பள்ளி மாணவனை சந்தித்து அவருடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது, அவன் இந்த கொரோனா காலகட்டங்களில் என்னென்ன செய்கிறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். தம்பி, இந்த கொரோனா காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி எவ்வாறு பாதிப்படைஞ்சிருக்கு, இந்த கொரோனா காலத்தில் நீங்கள் என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விரிவாக சொன்னால் நல்லபடியாக இருக்கும்.
வணக்கம், என் பேர் கோகுல். நான் ஒரு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவன். இப்போ டென்த்து, நைன்த்து டு டென்த்துக்கு போகிறேன். இப்போ டென்த்து மார்க் எடுக்கணுன்னா இப்போ படிக்கணும். நாங்கள் அது இப்போ மூணு மாதத்துக்கு பிறகு தான் புக்கு தந்தாங்க. அது வாங்கிறதுக்கு இப்போ காசு இல்லை. எங்கள் அப்பா அம்மாவுக்கு வேலை இல்லை. நாங்கள் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ தனியார் ஸ்கூல்னால் இப்போ ஆன்லைன் கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க. அது அது டிவியில் படிக்கணுன்னாலும் டிவி இணைப்பு இல்லை எங்களுக்கு. டிவியில் வருது கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு. மொபைல் படிக்கணுன்னா மொபைலில் ரீசார்ஜ் பண்ணணும் மாதம் மாதம். இப்போ ஆன்லைன் கிளாஸ்னால் இப்போ தனியார் ஸ்கூலுக்கு மட்டும்தான். தனியார் ஸ்கூல் படிக்கணுன்னா எங்களுக்கு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்கள் படிக்க முடியாது. அதனால் நான் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ பிற்காலம் எனக்கு எப்படி போகும்னு தெரியாது.
இப்போ கொரோனா லீவில் இப்போ நோட்ஸு வாங்கினோம். புக்கு மட்டும் தந்துக்கிறாங்க. அது எப்படி படிக்கணும், அது இன்னும் சொல்லலை. டிவியில் மட்டும் வருதுன்னு சொல்கிறாங்க. பணக்காரங்க மட்டும்தான் தனியார் ஸ்கூலில் படிக்க முடியும். நாங்கள் ஏழை மாணவர்கள், நாங்கள் என்ன செய்வது?